இந்தியாவில் மீண்டும் பிரதமராக narendramodi வர இருக்கின்றாரா? இல்லை இம்முறை ragulgandhi பிரதமர் ஆவார்? ஆட்சி அமைக்கப் போகின்ற கட்சி பாரதிய ஜனநாயக கட்சியா அல்லது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியா? இது தொடர்பில் தான் இந்திய ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் இந்தியாவுடைய ஆட்சி யார் என்பது தொடர்பில் தொடர்ச்சியாக பேசி வருகின்றார்கள். இந்திய பிரதமர் narendramodi தலைமையிலான பாரதிய ஜனநாயக கட்சி முன்னூறுக்கு அண்மித்த ஆசனங்களை வெற்றியீட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இருநூற்று முப்பதுக்கு மேற்பட்ட ஆசனங்களை காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனினும் பாரதிய ஜனநாயக கட்சியுடன் கூட்டணியில் இருக்கின்ற சில கட்சிகள் காங்கிரசுடன் இணைந்து கொள்ளுமா? பாரதிய ஜனநாயக கட்சியுடன் மாநில கட்சிகள் கூட்டிணைந்து செயற்படுவது என்பது எதிர்காலத்தில் சிக்கலை உருவாக்கும். பல ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் இருந்து வெளிவர வேண்டுமானால் பல காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் இருக்கின்றது. ஆகவே எப்படியாவது ஆட்சியை இம்முறை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனினும் பாஜக இந்த விடயத்தில் அந்த அளவு தூரம் கை நழுவி ஆட்சி அமைக்கின்ற விடயத்தை விட்டுக் கொடுக்குமா என்பது தெரியவில்லை. இது தொடர்பு தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. ஏழு கட்டமாக இந்தியாவினுடைய தேர்தல்கள் இடம்பெற்றது. குறிப்பாக ஐநூற்றி நாற்பத்தி நான்கு தொகுதிகளை கொண்ட தேர்தலில் ஒரு தொகுதிக்கான தேர்தல் இல்லாமல், அதாவது போட்டியாளர்கள் யாரும் இல்லாமல் ஒரு வேட்பாளர் வெற்றியடைந்தார். குறிப்பாக பிஜேபியை சேர்ந்த ஒருவர் வெற்றியடைந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் தேர்தல் முடிவுகள் வெளிவர ஆரம்பித்தது. அதன் அடிப்படையில் முன்னூறு ஆசனங்களை அண்மித்திருக்கின்றது பிஜேபி தலைமையிலான கூட்டணி. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பது ஆசனங்களை அண்மித்திருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழகம் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமை தான் தான் கூற வேண்டும். இந்தியா கூட்டணி அல்லது திமுக நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இதில் காங்கிரஸ் கூட்டணியாக அமைத்திருக்கின்றது. திமுக மற்றும் திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற பிற கட்சிகளுடன் சேர்ந்து இந்தியா கூட்டணி என்ற ரீதியில் அனைத்து ஆசனங்களையும் வெற்றி கொண்டிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி. காங்கிரஸ் நூறை தான் அண்மித்திருக்கின்றது காங்கிரஸ் கட்சி என்ற ரீதியில். எனினும் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்தியா கூட்டணி சார்பாக இருநூற்றி முப்பது ஆசனங்களை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரைக்கும் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளிவரவில்லை.
இன்னும் தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் பாஜக மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. எனினும் அங்கு பல சறுக்கல்கள் சந்தித்திருக்கின்றது பிஜேபி. உத்தரப்பிரதேசத்திலும் அந்த சறுக்கல்கள் எதிரொலித்திருக்கின்றது. இம்முறை narendramodi அவர்கள் உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக இருந்த யோகி ஆதித்யநாத் மீதான ஒரு தனிநபர் பிம்பம் இருக்கக்கூடாது என்பதற்காக அவரை புறந்தள்ளி பாஜக தேர்தல் பிரச்சார மேடையை முன்னெடுத்தது. அதுவும் அந்த தோல்விக்கு ஒரு காரணம் என்று கூறப்படுகின்றது. கட்சியின் அரசியல்வாதிகளை கடந்து கட்சியினுடைய கட்டமைப்பு பல முடிவுகளை எடுத்தது. அதை கடந்து இந்தியா பூராகவும் ஜனநாயகம் தொடர்பிலான கேள்வி எழுந்தது, கருத்து சுதந்திரம் தொடர்பான கேள்வி எழுந்தது, நீதித்துறையுடன் நேரடியாக அரசாங்கம் மோதுகின்ற நிலைமை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தப்பட்டது. அரசியலமைப்பை மாற்றுகின்ற முயற்சியில் பிஜேபி ஈடுபட்டது. புதிய சட்டங்களின் மூலம் எதனையும் செய்ய முடியும் என்ற நிலையில் narendramodi தலைமையிலான அரசாங்கம் இருந்தது. அதே நேரம் சிபிஐ மற்றும் இடியினுடைய செயற்பாடுகள் தொடர்பில் அதிகளவான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக எதிர்க்கட்சிகளில் இருந்த முக்கிய தலைவர்கள் மீது கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றது. இவ்வாறான காரணங்கள் பிஜேபிக்கு எதிரான விமர்சனங்களாக முன்வைக்கப்பட்டாலும் அது மிகப்பெரிய அளவில் தாக்கம் செலுத்தவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் முன்னூரை அண்மித்திருக்கின்றது. தேர்தலுக்கு முன்னான கருத்து கணிப்பாக இருக்கலாம் அல்லது தேர்தலுக்கு பின்னான கருத்து கணிப்பாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆசனங்களை பிஜேபி பெற்றுக்கொள்ளும், தனித்த பெரும்பான்மையை பிஜேபி அடையும் என்றெல்லாம் கூறப்பட்டது. அதை முற்று முழுதாக புறந்தள்ளப்பட்டு பிஜேபி இருநூற்றி நாற்பது ஆசனங்களை தான் பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இந்திய ஊடகங்கள் கூறுகின்றது. அல்லது முன்னூரை அண்மித்த அந்த கூட்டணி வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. தற்பொழுது காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பது ஆசனங்களை பெற்றிருந்தாலும் இந்தியாவில் அரசியல் சாணக்கியராக கூறப்படுகின்ற சரத் பவார் தலைமையில் ஒரு முக்கிய நகர் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது. தெலுங்கு தேசம் கட்சியையும் பிஜு ஜனதா கட்சியையும் இணைத்து, குறிப்பாக இவர்களிடம் முப்பது ஆசனங்கள் இருக்கின்றது. இந்த இரண்டு கட்சிகளிடம் இந்த இரண்டு கட்சிகளிடம் இருக்கின்ற முப்பது ஆசனங்களை இந்தியா கூட்டணிக்கு மாற்ற முடியுமாக இருந்தால், இந்தியா கூட்டணி ஏற்கனவே இருநூற்றி முப்பது ஆசனங்களை நோக்கி இருக்கின்றது. ஆகவே இருநூற்றி அறுபது ஆசனங்களை அது பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையில் சுயேட்சையாக வெற்றி கொண்ட கட்சிகளுடன் சுயேட்சையாக வெற்றி கொண்ட வேட்பாளர்கள் இணைந்து ஒரு ஆட்சியை அமைக்க முடியும். அதற்காக சரத்பவார் இந்த கட்சி தலைவர்களுடன் பேசியிருக்கின்றார். அதே போன்று பல்வேறு சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றியடைந்தவர்களுடனும் அது தொடர்பிலான ஒரு குதிரை வேஷம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. என்ன விலை கொடுத்தாவது பிஜேபியிடமிருந்து ஆட்சியை பறிக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி நினைக்கின்றது. குறிப்பாக இதுக்கு முக்கிய காரணம் என்பது இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. தொடர்ந்தும் பிஜேபியினுடைய அரசு அமையுமாக இருந்தால் இவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த வழக்குகளை சமாளிப்பதில் பலத்த இடர்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைகள் இவர்களுக்கு ஏற்படும். ஆகவே இம்முறை எவ்வாறாவது தாங்கள் ஆட்சி அமைத்து விட வேண்டும். அதுவும் இப்படியான ஒரு தேர்தல் முடிவு நிலைமை வந்திருக்கின்றது. ஆகவே இதனை எப்படியாவது நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இவர்கள் நினைப்பதாக தெரிகின்றது. அதற்காக சரியான முன்னெடுப்புகளை பலத்த ரீதியில் சரியான முன்னெடுப்புகளை எப்படியாவது ஆட்சி அமைக்க வேண்டும் என்று முன்னெடுப்பதாக தெரிகின்றது. எனினும் பிஜேபி அந்த அளவு தூரம் இவர்கள் எடுக்கின்ற முன்னெடுப்புக்கு தன்னுடைய கூட்டணி கட்சிகளை விட்டுக் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றதா என்பதும் இங்கிருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் பாஜகவினுடைய இம்முறை ஆட்சியை இழக்குமாக இருந்தால் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அவர்களும் சிறை செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏனெனில் மீண்டும் பழிவாங்குகின்ற நிலைமைக்கு காங்கிரஸ் செல்லும். கட்டாயம் ஒரு பழிவாங்குகின்ற நிலைமைக்கு காங்கிரஸ் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏனெனில் காங்கிரஸில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் சிபிஐ, இடி போன்றவற்றினால். அதே போன்ற ஒரு நிலைமை மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீது முன்னெடுக்கப்படும். அவர்கள் இதுவரைக்கும் முன்னெடுத்த பல விடயங்கள் தொடர்பில் புதிய வழக்குகள் தொடர்வதற்கு வாய்ப்பாக அமையும். ஆகவே இரண்டு கட்சிகளும் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஒரு விட்டுக் கொடுப்பற்ற மிக சரியான ஒரு போட்டி நிலைமை என்பது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றது. இதில் தெலுங்கு தேசம், பிஜு ஜனதா கட்சிகள் எவ்வாறான முடிவை எடுக்கப் போகின்றன, சுயேட்சையாக வெற்றி அடைந்தவர்கள் எவ்வாறான முடிவை எடுப்பார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த அமைச்சு பதவியோ அல்லது எந்த விட்டுக் கொடுப்பை செய்தாவது ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முடிவில் குறியாக இருப்பதாக தெரிகின்றது. அவர்கள் தற்பொழுது கூறுகின்றார்கள், பிஜேபி ஆட்சி அமைக்கின்ற தார்மீக உரிமையை இழந்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் ஒரு கூட்டணி அமைத்து தான் ஆட்சி அமைக்க முடியுமே தவிர தார்மீக ரீதியில் ஆட்சி அமைக்கின்ற உரிமை அவர்களுக்கு இல்லை என்பதுதான் அவருடைய பொருள். ஆனால் இவர்களுக்கும் அவ்வாறான தார்மீக உரிமை இல்லை ஆட்சி அமைப்பதற்கு. இவர்களும் ஒரு கூட்டணியாகத்தான் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு ஆட்சி அமைவது என்பது மாநில உரிமைகளை மிகப்பெரிய அளவு பாதிக்காது என்று நம்புகின்ற நிலைமையும் இருக்கின்றது. ஏனெனில் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மாநில உரிமை என்பது சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் கேள்விக்குட்படுத்தப்பட்ட ஒரு விடயம். அதே நேரம் ஆளுநர்களுடைய தலையீடு என்பதும் அங்கு மிக அதிக அளவில் இருக்கின்ற ஒரு விடயம். அதே நேரம் மத்தியில் பிஜேபி இருக்கின்ற பொழுது அவர்களுடன் இணைந்த ஒரு ஆட்சியினை மாநிலத்தில் மேற்கொள்ளுகின்ற பொழுது குறிப்பிட்ட நாளில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முனைவார்கள் அல்லது மாநில அரசியலில் தங்களுடைய கட்சியை வளர்க்கின்ற மிக முக்கியமான பணியை அவர்கள் முன்னெடுத்து தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற கட்சிக்கு மிகவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள். இதுதான் இதற்கு முன்னர் பல மாநிலங்களில் நடந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விடயங்களிலும் இந்த ஆட்சி அமைக்கின்ற விடயம் தொடர்பில் செல்வாக்கு செலுத்துகின்ற காரணிகளில் முக்கியமாக இருக்கின்றது என்று இந்திய ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் பிஜேபியாக இருக்கலாம் அல்லது காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணியாக இருக்கலாம். எது அமைந்தாலும் இலங்கை விடயத்தில் அல்லது வெளிநாட்டு கொள்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்பது ஏற்படுமா என்ற கேள்விக்கு மிகப்பெரிய அளவில் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுமாக இருந்தால் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட பொருளாதார திட்டங்கள், அதில் இந்தியாவினுடைய தனியார் நிறுவனமான அதானி மற்றும் அம்பானி போன்றவர்களுடைய முதலீடுகள், அதனூடாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஒரு கேள்வி எழும். அவை தொடர்ச்சியாக முன்னெடுக்கக்கூடிய திட்டங்களாக இருக்குமா? ஏனெனில் அவர்கள் மீது பலத்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுத்தான் காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு வருகின்றது. ஆகவே இந்த செயற்திட்டங்கள் தொடர்பில் கேள்விகள் எழும் அல்லது இந்த செயற்திட்டங்கள் முற்று பெறுமா என்ற ஒரு நிலையில் ஒரு விமர்சனங்கள் ஏற்படுவதற்கு அல்லது அந்த செயற்பாடுகளில் தடங்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதை விடுத்து இலங்கை தொடர்பாகவோ அல்லது தமிழ் மக்களினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதே நேரம் ragulgandhi தான் பிரதமராக வருவாரோ என்பதும் இங்கிருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதே நேரம் இந்திய பிரதமர் narendramodi தன்னுடைய ஆட்சியை விட்டுக் கொடுப்பதற்கோ அல்லது தன்னுடைய ஆட்சியை காங்கிரஸ் தலைமையிலான கட்சி பறிப்பதற்கோ அந்த அளவு தூரம் இடம் கொடுப்பாரா என்பது இங்கிருக்கின்ற இன்னும் ஒரு கேள்வி. இன்னும் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளிவரவில்லை. உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளின் பின்னர் தான் குதிரை பேரம் என்பது மிக அதிக அளவில் பேசப்படுவதற்கான ஒரு காலமாக இருக்கும். எனினும் தேர்தல் முடிவுகளுக்கு முன்னரே அதற்கான ஆரம்ப பணிகள் ஆரம்பித்து விட்டது. இந்திய கூட்டணியினுடைய தலைவர்கள் டெல்லியில் முகாமிட்டு சந்திப்புகளை மேற்கொள்ளுகின்றார்கள். அவர்களுடன் கலந்துரையாடியதன் பின்னர் தான் தாங்கள் முடிவெடுப்போம் என காங்கிரஸ் தலைமை கூறியிருக்கின்றது ஊடக சந்திப்பில். இனி காங்கிரஸ் பிஜேபியும் அவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கும், கூட்டணி கட்சிகளுடன் பேசும். ஆகவே அடுத்து வருகின்ற நாட்கள் என்பது மிக முக்கியமான நாட்களாக இருக்கும். இன்று இரவிலிருந்து நாளை மதியம், நாளை மாலை வரை அரசியலில் எவ்வாறான மாற்றங்களும் இடம்பெறலாம் என்பதற்கு இந்திய தேர்தல் முடிவுகளை அவதானிப்போர், எதிர்பார்ப்போருக்கு ஒரு பரபரப்பான காலமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.